வணக்கம். 2025 பிப்ரவரி 17 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தம் தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்களிலே குறைந்தபட்ச வெப்பநிலையை 16 டிகிரி வரை கொண்டு சென்றிருக்கிறது. திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் அதனை ஒட்டி ஆந்திர பிரதேசத்திலையும் 16 டிகிரி வெப்பநிலை கொண்டு வந்திருக்கிறது அதிகாலை 2:30 மணிக்கு. அதே போல தருமபுரி, சேலம் மாவட்டத்திலும் வெப்பநிலை மிகவும் குறைந்து குளிர் நடுக்கும் குளிர் காணப்பட்டது. இந்த நிலையில இன்றைக்கு பகல் வெப்பம் அதே இடத்துல 35.5, 36 டிகிரி வரை போகும். 36.5 கூட போகலாம். ஆகவே வரக்கூடிய நாட்களிலே இதே நிலை தொடரும். அதாவது 100 டிகிரிக்குள் 100 டிகிரியை ஒட்டி வெப்பநிலை ஒரு சில இடங்களில் பதிவாகுமே தவிர 100 டிகிரிக்கு மேலே போக வாய்ப்பில்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். 23ஆம் தேதி வரை இந்த குறைந்தபட்ச வெப்பநிலை 16 டிகிரியும் அதிகபட்ச வெப்பநிலை 36 டிகிரியும் இரண்டிற்கும் இடைப்பட்ட வெப்ப வேறுபாடு 20-21 டிகிரி வரை இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை பொறுத்தவரைக்கும் காற்று சுழற்சி இலங்கையின் தெற்கு பகுதிக்கு இன்றைக்கும் நாளைக்கும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே காற்று சுழற்சி தீவிரமடைந்து 23ஆம் தேதி மீண்டும் இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி 26ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தூறல் மிரட்டலை கொடுத்து 27, 28 தமிழ்நாட்டின் கரையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு நனைக்கும் மழைப்பொழிவை, லேசான மழைப்பொழிவை கொடுத்து 28ஆம் தேதி மிதமானது முதல் சற்று கன மழைப்பொழிவையும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாத இறுதி நாட்களில் மழை வாய்ப்பு இருக்கிறது. மாத இறுதி நாளில் உறுதியாக மழை வாய்ப்பு தெரிகிறது. மார்ச் 1, 2, 3 கனமழை தெரிகிறது. இது அனைத்து மாவட்டங்களுக்குமே தெரிகிறது. ஆக விரிவான அறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.